இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கருவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து மிளகு குழம்புக்கு என்னென்ன, அதாவது கருவேப்பிலை குழம்புக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன தேவை அப்படின்றத நான் காமிக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். மிளகா வந்து ஒரு 5-6 வத்த மிளகா, பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயம். வறுத்து அரைக்கிறதுக்கு வந்து வெந்தயம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா. இப்போ அடுத்தது கருவேப்பிலை, இது அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம், வத்த மிளகாய், இது ரெண்டுத்தையும் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் 2 ஸ்பூன் வந்து தனியா. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். மிளகு வச்சுருந்தேன், மிளகு இது காமிக்க மறந்துட்டேன். மிளகு வந்து ஒரு 1.25 ஸ்பூன் கிட்ட போடணும். எல்லாத்தையும் வறுத்துட்டு காமிக்கிறேன். அதே வானலில் கருவேப்பிலை, கருவேப்பிலையே ஏற்கனவே அலசி காய வச்சுருந்தேன், அதனால தான் இது ட்ரையாக இருக்குது. இப்போ நம்ம வறுத்து வச்சுக்கிட்டதெல்லாம் இதில் போட்டு ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அது கூட இந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ தாளிச்சிக்கலாம். நம்ம கடுகு போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, பூண்டு வதங்கினது போதும். இப்போ புளி கரைசல் விட்டுடலாம். இப்போ அதுக்கு வேண்டிய உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். கொதித்த பிறகு தான் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறத விடணும். அது பாருங்க, அரைச்சி வச்சுருக்கிறது கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை போட்டுடலாம். அப்படியே மிக்சி ஜாரையும் அலம்பி ஊற்றியாச்சு. அதை ஊற்றிட்டு அப்படியே கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால போய் அடியில் போய் உட்காந்துடும். அப்படியே அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்ச நாள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். இப்போ என்ன பண்ணணும், இதுக்கு ஒரு சைஸு வெல்லம் போட்டிருக்கேன். இதில் கட் ஆகிடுச்சு வீடியோ, அதனால் அதை காட்ட முடியல. அவ்வளோதான், கொதிச்சது போதும். ஆஃப் பண்ண ஒரு நிமிஷம். இதில் கொஞ்சமாக பச்சை நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ஓகே. இந்த மாதிரி கடைசியில் இறக்கும்போது பச்சை நல்லெண்ணெய் விட்டு அவ்வளோதான்.
அவ்வளோதான், கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.